தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தலை புறக்கணிக்க தயார், பிரபல தலைவர் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேர்தலை புறக்கணிக்க தயார், பிரபல தலைவர் அறிவிப்பு. புதுச்சேரி, இந்த புதுச்சேரி என்பது யூனியன் பிரதேசம். இதற்கு மாநில அந்தஸ்து கிடையாது. இங்கு சட்டசபை உண்டு, பாராளுமன்ற தொகுதி உண்டு. ஆனால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடையாது. அது ஒரு யூனியன் பிரதேசம், மத்திய அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு யூனியன் பிரதேசம். இந்த மாநிலத்துக்கு முதலமைச்சர் இருப்பார். ஆளுநர் என்பவர் துணைநிலை ஆளுநர் என்று அழைக்கப்படுவார். சட்டசபை இருக்கும். ஆனால் முதலமைச்சர் சுதந்திரமாக செயல்பட முடியாது. புதுச்சேரி மாநில பட்ஜெட் கூட பட்ஜெட்டை தயாரித்து மத்திய அரசின் ஒப்புதல் பெற்ற பிறகுதான் தாக்கல் செய்ய முடியும். மேலும் உள்துறை சம்பந்தப்பட்ட அனைத்தும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். புதுச்சேரி மாநிலம் மத்திய அரசு சொல்படிதான் செயல்பட வேண்டும். மாநில அந்தஸ்து கேட்டு 40 ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள், கிடைக்கவில்லை. தற்பொழுது புதுச்சேரி மாநில முதலமைச்சர், பாஜகவின் துணையோடு ஆட்சியில் இருக்கிற முதலமைச்சர் என்ஆர் congress தலைவர் ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரி மாநில அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்பதற்காக தேர்தலை கூட புறக்கணிக்க தயார் என்று அறிவித்துள்ளார். தான் தேர்தலை புறக்கணித்தால் புதுச்சேரி மாநிலத்துக்கு அந்தஸ்து கிடைக்கும் என்று சொன்னால் தான் தேர்தலை புறக்கணிக்க தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளார். திமுகவும் முழு ஆதரவு அளிக்க தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. தேர்தல் புறக்கணிப்பு என்பது ஒரு நாடகம். தேர்தல் நேரம் மக்களை கவர்வதற்காக ஒரு நாடகம். உண்மையாக தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று உள்ளத்திலிருந்து சொல்ல மாட்டார்கள், உதட்டிலிருந்து தான் சொல்வார்கள். தேர்தலை புறக்கணிக்க தயார் என்று சொன்னால் மக்களின் அனுதாபம் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு என்ஆர் congress முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். ஆனால் தேர்தல் நேரம் அவர் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பார், அதுதான் உண்மை. தற்பொழுது புதுச்சேரி மாநில அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்றால் தான் தேர்தலை புறக்கணிக்க கூட தயார் என்று அறிவித்துள்ளார். இது புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.